ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்டிருக்க ஒரு சில கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் சிம்பிள் அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் போடும்போது உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட்ஸில் இன்னும் என்னென்ன கொஸ்டின் கேட்கணுமோ எல்லாருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி கொஸ்டின் போட்டிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், கம்பல்சரி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இன்னும் நிறையா பேர் வந்து அதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு ஷாப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், அப்போ வந்து ரெகுலராக நமக்கு வந்து ஒரு சில புது புது கஸ்டமர் நமக்கு வராங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து வர்றதில்லை. வராமல் புதுசாக மறுபடியும் நமக்கு எப்பவும் போல் யூஸ்வலாக ஒருத்தர் சொல்கிறத கேட்டு கேட்டு இல்லை எப்படியோ ஒரு இது மூலமாக நமக்கு கஸ்டமர் வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பழைய கஸ்டமர் வந்து கண்டினியூஸாக வரமாட்டாங்க. அவங்க வந்து நம்மளுடைய ஸ்டிச்சிங் தான் ப்ராப்ளம் அப்படின்னா அவங்க டைரெக்டாக நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. சப்போஸ் அவங்க வெளியூர் போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், வர முடியாமல் இருக்கலாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து ஒரே இடத்துல தைக்கிறத விட இன்னொரு இடத்துல தைச்சு பார்த்தா எப்படி இருக்கும், இன்னொரு இடத்துல தைச்சு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாட்டும் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கஸ்டமர் சைடு இருக்குது. அதாவது நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வந்து ரெகுலராக தைக்கிறாங்க அப்படின்னா அவங்க நம்மக்கிட்டேயே தான் தைச்சாகணும் அப்படிங்கிற கட்டாயமும் கிடையாது. அதே மாதிரி அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க வேற பக்கம் தைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது நியாயமான விஷயம்தான். அது வந்து நம்ம ஃபீல் பண்ணுற விஷயமே கிடையாது. நம்மக்கிட்ட வந்து அவங்க வர்ற கஸ்டமர் வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு அவங்களே நினச்சா கூட சம்டைம்ஸ் அவங்களால வர முடியாத சூழ்நிலையாக இருக்கலாம், வெளியூரில் இருக்கலாம், கொரியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், நம்மக்கிட்ட ஃபோன் கான்டாக்ட் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதனால் நம்ம வந்து ஃபீல் பண்ணுற ஒரே விஷயம், இப்போ கரண்ட்ல நம்மக்கிட்ட இருக்க கஸ்டமருக்கு அவங்களுக்கு திருப்தியாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோமா அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் ஃபீல் பண்ணணும். பழைய கஸ்டமர் வந்தாங்களா, புது கஸ்டமர் வந்தாங்களா, இப்போ நான் கடை ஸ்டார்ட் பண்ணும்போது வந்த கஸ்டமரில் பாதி பேர் இப்போ கிடையாது. ஆனால் நம்ம பிஸியாக தான் இருக்கோம். அவங்க வந்து நம்மக்கிட்ட ஃபோன் கான்டாக்ட்லேயே இருந்தாங்க அப்படின்னா நம்ம கால் பண்ணி சொல்லுவாங்க, இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன் வர முடியல எனக்கு. ஆனால் மறுபடியும் வரும்பொழுது எனக்கு வேற எங்கே கொடுத்தாலும் செட் ஆகலை, உங்களை விட்டுட்டு போனதுக்கப்புறம் எனக்கு வேற எங்கேயுமே எனக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வரல அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அது நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் நம்ம ஃபீல் பண்ணுற விஷயமே கிடையாது இது. இது வந்து நம்ம நம்ம வந்து அவங்க நம்மக்கிட்ட ஆசைப்பட்டா கூட அவங்களால தைக்க முடியலன்னு தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களோட சுச்சுவேஷன் மேரேஜ் ஆகி போயிருக்கலாம், வேற ஊருக்கு போயிருக்கலாம், நிறைய காரணங்கள் இருக்கும். ஆனால் அது வந்து நம்ம ஃபீல் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா இருக்கிற கஸ்டமருக்கு நம்மளால திருப்தியாக எதுவுமே பண்ணி கொடுக்க முடியாது. அதனால நம்ம கிட்ட கரண்ட்ல ஒரு பிளவுஸ் எடுத்து கட்டிங் போட்டு தைக்கிறீங்க அப்படின்னா மைண்டு, கான்சன்ட்ரேஷன், உங்களுடைய திங்கிங் அது எல்லாமே அந்த ஒரு பிளவுஸ்ல தான் இருக்கணுமே ஒழிய அந்த பழைய கஸ்டமர் வரல, புது கஸ்டமர் வந்திருக்காங்க, இவங்க என்னன்னாங்க அப்படிங்கிற அந்த கொஸ்டினுக்கு அந்த யோசனைக்கெல்லாம் நீங்க போய் மைண்டை வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து டென்ஷன் பண்ணவே தேவை கிடையாது. உங்களுடைய இது வந்து ஒரு ஒர்க்கு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒர்க்குக்கு நீங்கள் உங்களுடைய இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் போட்டு தான் நீங்கள் அந்த ஒர்க் பண்ணணும். ஏன்னா அவங்க நீங்கள் இதை யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க சொன்ன மிஸ்டேக்கு கரெக்ஷன் எல்லாம் உங்களால் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் எப்பவுமே நம்மக்கிட்ட என்ன, நம்மக்கிட்ட ஒர்க்கே இல்லைன்னா கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா சீசனுக்கு சீசன் மாறும். ஒரு டைம் ஒர்க்கே இல்லை, என்னடா இது நம்ம நம்ம ஸ்டிச்சிங் யாருக்குமே பிடிக்கலையா அப்படின்னு எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஒரு சீசன் வந்து இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா twelfth standard exam time, tenth exam time, இந்த மாதிரியான இதுலலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டெய்லரிங் ஷாப் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதுவே டென்த்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வர டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி ஆயிரும், முகூர்த்த டைமில் பிஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு இடத்துல இடத்த பொறுத்து தான். இப்போ ஒரு நான் வச்சிருக்க ஷாப்க்கு சுற்றி ஒரு ஐம்பது அறுபது ஷாப் இருந்தால் கூட எல்லா ஷாப்புமே பிஸியாக தான் இருக்கும். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு ஷாப் மட்டும் பிஸியாக இருக்கும், மற்றதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. என்னடா இது அவங்க ஷாப்பில் நமக்கு ஒர்க்கு கம் அதிகமாக இருக்குது, நமக்கு ஒர்க் இல்லையே, இந்த மாதிரி நம்மளுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்கக்கூடிய எந்த விஷயங்களையுமே வந்து நீங்கள் திங்க் பண்ணாதீங்க. உங்களுடைய ஒர்க்கு என்ன, ஒரு ப்ளவுஸ் உங்களுக்கு வருதா, அந்த ஒரு ப்ளவுஸை எவ்வளோ கரெக்டாக ஃபினிஷ் பண்ணி உங்களால் கொடுக்க முடியுதோ அதன் மூலமாக மறுபடியும் பத்து ப்ளவுஸ் உங்களுக்கு உள்ளே வரும். நீங்கள் போன கஸ்டமரை பற்றியும் வரப்போகிற கஸ்டமரை பற்றியும் யாரை பற்றியும் நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். அதே மாதிரி எந்த ஒரு கஸ்டமராக இருந்தாலும் ஒரு இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிற விஷயமே அவங்களுக்கு கிடையாது. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஏன்னா அவங்க எவ்வளோ காஸ்ட்லியான மெட்டீரியலை கூட நம்மக்கிட்ட கொடுத்து தைரியமாக தைப்பாங்க. ஆனால் அது நம்மளுடைய அப்ரோச் பொறுத்து தான் இருக்குது. அவங்க வந்து நம்ம நல்லா பேசுகிறோமா, நல்லா பழகுறோமா, சிரிக்கிறோமா, மூஞ்ச காட்டாமல் இருக்கிறோமா, ஆல்ட்ரேஷன் கொண்டு வந்தால் சந்தோஷமாக வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோமா, இதைத்தான் அவங்க பார்ப்பாங்களே ஒழிய மற்றபடி ஃபினிஷிங் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. நம்ம என்ன அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம், எப்படி நம்ம அவங்கக்கிட்ட பழகுறோம் அப்படிங்கிறது தான் அவங்க அதிகமாக பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு நம்ம அவங்கக்கிட்ட க்ளோஸாக அவங்களோட அவங்களுக்கு மனசு சங்கடப்படாமல் நம்ம பேசுகிறோமோ அந்த அளவுக்கு எந்த கஸ்டமருமே நம்மளை விட்டு போக மாட்டாங்க. சப்போஸ் அவங்களால முடியல அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ண முடியாத இடத்துல அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் ரீசன். போகிற கஸ்டமரை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. உங்களை குறை சொல்லிட்டே போனாலும் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் தைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில கஸ்டமருக்கு மாற்றி தைக்கணும்னு ஆசை வரும், ஒரு சில கஸ்டமருக்கு நம்ம தைக்கிறது ஃபிட்டிங் வராது, வேற ஒருத்தங்க தைக்கிறது ஃபிட்டிங் வரும். ஒரு சிலருக்கு வந்து ரூரல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மெஷர்மெண்ட் பற்றியும் அவங்களுக்கு தெரியாது, எந்த ஒரு பேசிக் நாலேஜும் இருக்காது. ஆனால் ரொம்ப வருஷம் தைப்பாங்க, அவங்க தைச்சா பர்ஃபெக்டாக வரும். ஓரளவுக்கு நமக்கு விவரம் தெரிஞ்சவங்க தைக்கும்போது அவங்களுக்கு அது ஃபிட்டிங் வராது. அந்த மாதிரியான நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதை மைண்டில் போட்டு நீங்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் எல்லாம் பண்ணிக்க வேண்டாம்.
நம்ம கையில் என்ன ஒர்க் இருக்கோ அதை நீட்டாக ஃபினிஷ் பண்ணி நம்ம கொடுப்போம். அது மூலமாக நமக்கு வர்ற கஸ்டமர்ஸ் வந்து இதுக்கு வந்து நம்ம விளம்பரம் பண்ணணும்னு இல்லை, ஆடு கொடுக்கணும்னு இல்லை, நம்மளுடைய ஃபினிஷிங்கை பார்த்து, நம்ம பண்ணி கொடுக்குற ஒர்க்கை பார்த்து, நம்ம அப்ரோச்சை பார்த்து, நமக்கும் அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை பார்த்து நம்மளை தேடி நிறையா பேர் வருவாங்க. அது வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிற விஷயம். அதனால் கஸ்டமர்கிட்ட க்ளோஸாக பழகுங்க, நல்லபடியாக பழகுங்க. எப்பவுமே ஹாப்பியாக இருந்தீங்க அப்படின்னாவே, ஒரு கஸ்டமர் வரும்போது நீங்கள் சிரிச்சிட்டீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அவங்க சரண்டர் ஆயிடுவாங்க. ஏன்னா யாருமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது நீங்கள் சிரிச்சிங்க அப்படின்னாவே அவங்களுக்கு அது சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல நம்ம வந்தது அவங்களுக்கு ஓகே அப்படின்னு. மூஞ்ச காட்டணும் இல்லை கொஞ்சம் நம்ம ஏதோ ஒரு மூடில் வந்து ஏதோ பேசிட்டோம், தெரியாமல் சொல்லிட்டோம், இந்த மாதிரி எக்ஸ்கியூஸ் எல்லாம் கேட்கவே வேண்டாம். உங்களுக்குள்ள எவ்வளோ வருத்தம், வேதனை, துன்பம், கஷ்டம் எல்லாம் இருந்தாலும் கஸ்டமர் வரும்போது சிரிச்சிட்டீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. எல்லா கஸ்டமரும் உங்களை தேடி தான் வருவாங்க. தயவு செஞ்சு அந்த இதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா இது என் அனுபவத்தில் நானும் இதெல்லாம் அனுபவிச்ச விஷயங்கள் தான். ஆனால் அது இப்போ எல்லாம் நம்ம அதை கவலைப்படக்கூட நமக்கு நேரம் இருக்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு ரொட்டீனாக ஏதாவது ஒரு ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும், நம்ம அதை பார்த்தாவே சரியாக இருக்கும். அதனால் இதெல்லாம் ஃபீல் பண்ணாமல் உங்கள் ஒர்க்கு என்னவோ அதை கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த தொழிலை வந்து தைரியமாக செய்ய முடியல அப்படிங்கிறீங்க, இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா பயம் அப்படிங்கிறது வந்து நம்மக்கிட்ட தப்பு இருந்தால் மட்டும்தான் பயம் வரணும். உங்ககிட்ட தப்பு இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? ஒரு விஷயம் வந்து நம்ம போல்டாக பண்ணுறோம் அப்படின்னா கஸ்டமர் வேறு யாரும் கிடையாது, நமக்கு தெரிஞ்சவங்க தான், நம்ம கூட பழகிறவங்க தான், நம்மளை மாதிரி இருக்கிறவங்க தான். அவங்கக்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்டோம், பண்ணோம், செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஒத்துழைப்பு நமக்கு தருவாங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருமே நமக்குள்ளே இருக்கிறவங்க தான் அப்படிங்கிற ஃபீல் வந்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு அதில் பயம் வராது. போல்டாக பேசுங்க, யாரும் உங்களை எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. ஏன் இப்படி பண்ணீங்க, எதுக்கு இப்படி செஞ்சீங்கன்னு கேட்க போகிறது கிடையாது. அதே மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட க்ளோஸாக பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. எந்த ஒரு தப்பு நடந்தாலும் அதுக்கு ஒரு அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு வழி இருக்குது. அதாவது நம்ம பண்ணுறது பேசிக்காக நமக்கு தொழில் தெரியறவங்க பண்ணுற தப்பு எல்லாமே வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் தான். என்ன அதிகமாக ஒரு டெய்லரிங் ஷாப்பில் என்ன தப்பு வரும் அப்படின்னா, அந்த பொறுமை இல்லாமல் ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா சின்ன சின்ன தப்பு வரும். என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஒன்றா ஒரு சாரியை கொடுத்து கட் பண்ண சொன்னாங்க அப்படின்னா நம்ம உள்ளே வர ரன்னிங் ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு பதிலாக முந்தானியில் வர்றதை கட் பண்ணிடுவாங்க. இந்த ப்ராப்ளம் வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தப்பை வந்து கண்டிப்பாக ந வர விடாமையே நம்ம தடுக்கலாம். என்னன்னா யோசிக்கணும். ஃபஸ்ட்டு முந்தானியை எடுத்து பார்க்கணும், அதுக்கப்புறம் அதில் வர ரன்னிங்கை போகணும், கடைசியாக எண்டில் அந்த ப்ளவுஸை வந்து ப்ளவுஸு தான் அது கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நம்ம கட் பண்ணணும்.
ரெண்டாவது வர்றது ப்ளவுஸ் இல்லாத சாரியில் ப்ளவுஸை கட் பண்ணிடுவோம். அப்போ என்ன பண்ண, அது இந்த மிஸ்டேக்கும் வராமல் நம்ம தடுக்கலாம். ஏன் எப்படி அப்படின்னா, நீங்கள் முதல்ல சாரியை முந்தி சைட்லேருந்து மெஷர் பண்ணிட்டு போங்க. நமக்கு அஞ்சே கால் மீட்ரு சாரிக்கு போக மீதி வர்றது எழுபத்தஞ்சு பாயிண்ட் எண்பது பாயிண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதில் ப்ளவுஸ் கட் பண்ணணும். சும்மா ஒரு இருபது பாயிண்ட் இருபத்தஞ்சு பாயிண்ட் தான் எக்ஸஸாக இருக்குது, அஞ்சரை மீட்டர் அஞ்சே முக்கால் தான் இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லிடணும், இதில் ப்ளவுஸ் கிடையாது, நீங்கள் தனியாக செப்பரேட்டாக ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். அடுத்தது ஃபால்ஸ் அட்டாச் பண்ணும் பொழுது மாற்றி வச்சுருவோம். முந்தியில் வைக்கிறதுக்கு பதிலாக கீழே கீழ்ப்பக்கம் வைக்கிறதுக்கு பதிலாக மேல் முந்தியிலேருந்து வச்சுட்டு வந்துடுவோம். அதை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மார்க்கிங் போட்டுக்கோங்க. சாரியை வந்து உங்களுக்கு அதில் பார்த்த உடனே எந்த பக்கம் வைக்கணும்னு தெரியல அப்படின்னா நம்ம வந்து எப்படி சாரி கட்டுவோமோ அந்த மாதிரி அதை வச்சு பாருங்க. அப்போ வந்து முந்தி மேல் பக்கம் வருது, அப்போனா கீழே இது இந்த போர்ஷன் தான் கீழே வருது, இங்கே தான் நம்ம ஃபால்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேல் அளவோ அல்லது அதை விட கொஞ்சமோ விட்டு ஃபால்ஸ் வைங்க. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன தப்பு, அதாவது தவிர்க்க முடியாத தப்பு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான இது. ஆனால் இதை கம்பல்சரி வரவிடாமல் நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. யோசிக்கிறது நம்மளே நம்ம அதே மாதிரி ரைட் லெஃப்ட் ஒரு ப்ளவுஸுடைய ரைட் சைடு எது லெஃப்ட் சைடு எது, ஜக்கா டிசைன்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அப்போ வந்து அதை நம்ம எப்படி போட்டு கட் பண்ணுறது அப்படின்னு நம்ம கன்ஃபியூஸ் வரும். நம்ம நம்மளுடைய ஒரு டெய்லரிங் ஃபீல்டில் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஃபினிஷிங்கையும் டேமேஜ் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பிசுறு அதிகமாக வர்றதை நம்ம உள்பக்கம் வச்சிடணும், ஃபினிஷிங் நல்லா இருக்கிறத நம்ம மேல் பக்கம் வச்சிடணும். இது வந்து நம்ம சஜஷனில் விட்டுட்டா கஸ்டமர் எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நீங்கள் ஆர்டர் எடுக்கும் பொழுதே அவங்க சொல்லும் போதே அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்கணும், உங்களுக்கு எந்த டிசைன் வந்து மேலே வரணும் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கணும். அது ஒரு பின் பண்ணிக்கலாம், இதுதான் ரைட் சைடுன்னு ஒரு மார்க் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். அதாவது ஒரு மெட்டீரியலை பொறுத்து பொதுவாக வர விஷயங்கள், மெட்டீரியல் பத்துலையா அவங்க ஃபோன் நம்பருக்கு உடனே காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பத்துலைங்க என்ன பண்ணலாம், நீங்கள் கேட்குற மாடல் இதில் வராது, த்ரீ ஃபோர்த் இதில் வராது, ஷார்ட் ஸ்லீவ் தான் வரும், பட்டியாலா பாட்டம் வராது, நார்மல் பாட்டம் தான் வரும். டைரெக்டாக அவங்கக்கிட்ட நீங்கள் கேளுங்க, நீங்களாக டிசைட் பண்ண வேண்டாம். அவங்க சொல்கிறத நம்ம செஞ்சு கொடுக்கறது மட்டும்தான் நம்ம ஒர்க்கு. அதனால் இந்த மாதிரி பொதுவாக வர விஷயங்கள் எல்லாத்தையுமே அதே மாதிரி உங்கள் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கணும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயம், நம்மக்கிட்ட தப்பு இல்லாத பட்சத்தில் நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டாம். மிஸ்டேக் வந்து நடக்கிறது தான், அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து சுத்தமாக அந்த மிஸ்டேக்கே வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கவனம் வந்து முழுக்க முழுக்க அந்த ஸ்டிச்சிங்கில் தான் இருக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். நமக்கு தெரியல அப்படின்னா இன்னொருத்தர்கிட்ட கூப்பிட்டு இது எப்படி ரைட் சைடா இது ராங் சைடா அப்படின்னு கேட்கணும். அதே மாதிரி ஒரு சாரீ அட்டாச்சு ப்ளவுஸில் நம்ம ஒரு ப்ளவுஸை நம்ம கட் பண்ணி தைக்கிறோம் அப்படின்னா கிராஸாக வரும், ரொம்ப கிராஸ் வரும். அப்போ அதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா அந்த டிசைன்ஸ் எல்லாம் அதில் வந்து பட்டிக்கோ அல்லது ஏதோ ஒரு கை பக்கமோ வர்ற மாதிரி வரும். அப்படி வர்றதை நம்ம என்ன பண்ணணும், ரைட் சைடு நமக்கு விசிபிளாக தெரிகிற பக்கம் அதை வைக்கக்கூடாது.
உள்பக்கம் சாரியில் மறையிற ஒரு ஃப்ரண்ட் சைடாக இருக்கட்டும், பட்டியாக இருக்கட்டும், அந்த மாதிரியில் வந்து நம்ம வச்சிடணும். இப்போ இதுவே பட்டியில் டிசைன் வருது அப்படின்னா நீங்கள் ரைட் சைடு வைங்க, ஏன்னா அது சாரி மறைச்சிக்கும், நமக்கு லெஃப்ட் சைடு இடுப்பு தான் வெளியே தெரியும். அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி டிசைன்ஸ் வந்து ஒரு பக்கம் மேலே ஏறுற டிசைன்ஸ், ஒரு பக்கம் கீழே இறங்குற டிசைனாக இருக்கும். அதை வந்து அப்படியே மடித்து போட்டுறாதீங்க, கட் பண்ணி போடுங்க. பட்டியால கேதரிங் பேண்ட் தைக்கும்பொழுது கிராஸ் டிசைன் வந்துச்சு அப்படின்னா சென்டரில் கட் பண்ணி தான் நீங்கள் போடணும். இது மாதிரி டெய்லரிங்க்குன்னு ஒரு சில அடிப்படை விஷயங்கள் வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம பக்கம் தப்பு வர்ற விஷயங்கள். அதையும் மீறி தப்பு வர்றது நம்ம கரெக்ட் டைமுக்கு டெலிவரி கொடுக்க முடியாது. நம்மக்கிட்ட டெய்லர்ஸ் இல்லாமல் இருக்கலாம், நம்மக்கிட்ட ஏதோ ஒரு ச நம்ம வீட்டில் ஏதோ ஒரு இதனால லீவ் போட வேண்டிய விஷயம் இருக்கலாம். இந்த மாதிரி வரும் பொழுது டெய்லர்ஸருடைய இம் அவங்க கேட்குறவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற டைப்பாக இருந்தால் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் கேட்டு டைம் கேட்டுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதில் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கே வந்துடும். நம்ம கஸ்டமர் நம்ம சொன்னால் கேட்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம், அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு தொழில் மேலே உங்களுக்கு ஒரு அந்த ஒரு ஒரு அட்ராக்ஷன் ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ப்ராப்ளமே கிடையாது. தைரியமாக நீங்கள் செய்யலாம். முதல்ல புரிஞ்சுக்கோங்க, கஸ்டமர் அப்படிங்கிறவங்க நம்மளை மாதிரி தான். நம்ம எப்படி அடுத்தவங்க கிட்ட பிஹேவ் பண்ணுறோம், எந்த விஷயத்துக்கு கோவப்படுறோம், எந்த விஷயத்துக்கு சாஃப்டாக போகிறோம், எந்த விஷயத்தை வந்து ஈஸியாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு நம்மளை நாமே புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆப்போசிட் அதே மாதிரி தான் கஸ்டமரும் இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் மனுஷங்க தான், அவங்களும் சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, சில விஷயங்கள் வந்து நமக்காக விட்டு கொடுப்பாங்க, நமக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. எல்லாத்தையுமே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு அந்த பயங்கிறதே ஒன்றுமே தேவை கிடையாது. அதனால் தைரியமாக இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணுங்கள். All the best. நீங்கள் வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க அப்படிங்கிறக்காகலாம் நம்ம வந்து அப்செட் ஆனால் சரி வராது. முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட என்னென்னலாம் அவங்களுக்கு ஆல்ட்ரேஷன் நம்மளால் என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு ஃபேவரட்டாக நம்மளால் பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதுக்கும் மேலே வருது அப்படின்னா அந்த ஒரு பர்சனை வந்து நீங்கள் எக்ஸ்கியூஸ் கேட்டு இந்த மாதிரி என்னால் முடியலைங்க, உங்கள் உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி தைக்க என்னால் முடியல அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட ஓப்பனாக சொல்லிடலாம். ஏன்னா வந்து நம்ம தெ நமக்கு தெரியாத விஷயத்த தெரியும் தெரியுங்கும்போது தான் நமக்கு பிரச்சனை அதிகமாக வரும். ஓப்பனாக எனக்கு தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து ப்ராப்ளமே வராது. அதில் வந்து எந்த ஒரு ஈகோவும் கிடையாது. ஏன்னா ஒரு சிலருக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வரல அப்படிங்கிறக்காக நம்ம செய்கிற ஒர்க்கு வந்து நமக்கு அது வந்து தப்பாக போயிடாது. அதனால் யா வர்ற மிஸ்டேக்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் சரி பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு பொறுமை தான் வேணும். அதை முதல்ல ட்ரை பண்ணுங்கள். அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ம ஃபஸ்ட்டு இந்த மைண்ட் தாட்டை விடுங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து ஸ்டிச்சிங் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாரும் நினச்ச உடனே எல்லாம் பண்ணி அதை வந்து செய்ய முடியாது. அது வந்து உங்களுக்கே தெரியும். ஒரு இதில் வந்து ஒரு ப்ளவுஸை கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி வாங்கி நம்ம போடும்போது இருக்கிற அந்த ஒரு திருப்தியை விட நம்மளாவே ஸ்டிச் பண்ணி தைச்சு நம்ம போடும்போது அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம தைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். அது வந்து ஃபினிஷிங்காக நம்ம பண்ணுறோம் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நினச்ச உடனே எல்லாரும் பண்ணிட முடியாது. அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், ட்ரைனிங் வேணும், அதுக்கு பர்ஃபெக்டாக நல்லபடியாக நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறக்கு ஆள் வேணும். இப்படி நிறையா விஷயம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காகலாம் நம்ம மைண்ட் அப்செட் ஆனோம்னா இப்போ வரைக்கும் என் ஃபீல்டில் எனக்குமே இதே டென்ஷன் இருந்துட்டு தான் இருக்குது. அதாவது ஒரு சிலர் சொல்லும்பொழுது டக்குன்னு நமக்கு வந்து மைண்ட் அப்செட் ஆயிரும். அதை வந்து நம்ம அவங்கக்கிட்ட வந்து ஃப்ரீயாக வந்து நம்ம அதை சொல்லிடணும், என்னால் இது முடியல, என்னால் இதை செய்ய முடியல, எனக்கு இருக்க இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து என்னால் பர்ஃபெக்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியல அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முடியல அப்படின்னா நீங்கள் ஓப்பனாக சொல்லிடலாம். அவங்களும் அதனால் நம்மக்கிட்ட கோவிச்சிட்டு போக போகிறது கிடையாது. ஏன்னா இது ஒரு விஷயந்தான். இதையும் மீறி எவ்வளவோ நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், ஒரு நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்கலாம், நமக்கு ரொம்ப வேண்டியவங்களா இருக்கலாம், அதெல்லாம் நமக்கு எதுவுமே இதாகாது. இது நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம வந்து இது உங்களுடைய இதுக்கு வந்து எனக்கு பர்ஃபெக்டாக என்னால் பண்ண முடியலைங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு சிலர் தான் செட் ஆகும் அந்த ஃபினிஷிங்கு. அதனால் நம்மளுக்கு அது இல்லை, அது இல்லை. அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் முடியும் நம்பிக்கை வச்சு நீங்கள் அதை செஞ்சு கொடுங்க. அதையும் மீறி வருது அப்படின்னா நீங்கள் ஓப்பனாக சொல்லிடலாம். அதுக்காக வந்து நீங்கள் இந்த இதை விட்டுறலாம், பண்ணிடலாம், செய்யலாம் அப்படின்லாம். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து உடனே கிடைக்கிற விஷயம் இல்லை. நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து தான், அதாவது ஒரு ஹெம் பண்ணும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது இது என்ன இவ்வளோ வேலையாக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஆனால் இன்றைக்கி ஹூக்கு வச்சு ஹெம் பண்ணி ஸ்டிச்சஸ் கரெக்டாக போட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி இவ்வளோ கடந்து வந்து நீங்கள் இப்போ வந்து அந்த மாதிரி நினைக்கிறது அப்படிங்கிறது வந்து அது சரியில்லாத ஒரு விஷயம். அதனால் அந்த தாட்டை நீங்கள் வந்து விட்டுருங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும், அதை கரெக்ட் பண்ணி கொடுங்க. அதனால் அதுக்கு மேலே அவங்கக்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேளுங்க, ஓப்பனாக கேளுங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லி. அப்படி இல்லையா போட்டு காட்ட சொல்லுங்கள், ஏன்னா இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு வருது. அதே மாதிரி நீங்கள் தைக்கிற அளவும் எடுக்கிற அளவும் கரெக்டாக இருக்கான்னு உங்கள் பக்கம் இருக்க மிஸ்டேக்கை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் தெளிவாக என்னால் இது எல்லாமே நான் கரெக்டாக பண்ணிட்டேன், அதையும் மீறி தப்பு வருது அப்படின்னா அது எங்கே வருது, அப்போ நீங்கள் போடுங்க நான் பார்க்குறேன் என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓப்பனாகவே கேட்டு அதை மறுபடியும் கரெக்ட் பண்ணி கொடுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆல்ட்ரேஷன் வந்தாலும் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு என்றைக்குமே சங்கடப்பட்டுக்காதீங்க, சலுப்பு பட்டுக்காதீங்க. ஏன்னா நமக்கு நம்ம கஸ்டமர் நமக்கு கொடுக்கறது வந்து அவங்க எத்தனை தடவை கொடுத்தாலும் அதை நம்ம கரெக்ட் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பு வராமல் நம்ம அதை அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்க முடியும். அதனால் த நீங்கள் எப்பவுமே அவங்களுக்கு கொடுக்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் சரி, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க சொல்கிற கம்ப்ளைண்ட்டை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்கள போட்டு காட்ட சொல்லி என்ன ப்ராப்ளம்னு சொல்லி அவங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க. மறுபடியும் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணும்பொழுதே நாளடைவில் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வர்றதே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஏன்னா இது ஒரு பிரச்சனை பிரச்சனைன்னு நினைக்கும் போது மட்டும்தான் அது நமக்கு மைண்டை ரொம்ப அப்செட் பண்ணிகிட்டே இருக்கும். அது நீங்கள் சரி பண்ணி சரி பண்ணி கொடுக்கும்பொழுது அதுவும் உங்கள் ஒர்க்கு, நீங்கள் செய்ய வேண்டிய கடமைன்னு போயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அது டென்ஷனாகவும் இருக்காது, பிரச்சனையாகவும் இருக்காது. நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆனால் தயவு செஞ்சு தொழிலை விடுறேன், பண்ணுறேன், செய்கிறேன் அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணாதீங்க. நமக்கு வந்து இது ஒரு பெரிய வந்து பேக் போன் மாதிரி தான். நீங்கள் வந்து இதை தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த ஒரு தாட்லேயுமே பண்ணாதீங்க. ஏன்னா விடுறது அப்படிங்கிறது வந்து ஈஸி, ஆனால் விட்டதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து லைஃப் லாங் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க இப்போ வரைக்கும். அதனால் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், சக்ஸஸாக கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். நிறைய பேருக்கு வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் வர்றனாலேயே இந்த டெய்லரிங் ஃபீல்டில் இருக்க அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து போகுது. அதாவது நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்கிற விஷயம், எதை செஞ்சு கொடுத்தாலும் ரிப்பீட்டடாக ஒரு சில மிஸ்டேக் வந்து வந்துட்டே இருக்குது, அதனால் ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா அது சின்ன சின்ன மிஸ்டேக் தான் அப்படிங்கும்போது நீங்கள் அதை மைண்டில் வச்சுட்டு பண்ணினீங்க அப்படின்னாவே அதை கரெக்ட் கரெக்ட் பண்ணிடலாம். ஏன்னா அது எப்பவுமே நம்ம வந்து மேக்ஸிமம் பேக் போர்ஷன் வெட்டும்பொழுது அதில் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பேக்கில் ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவீங்க. அதே மாதிரி அவங்க அதில் என்னென்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத அந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயுமே ப்ராப்ளம் வராது. அதாவது என்ன போர்ஷன் நம்ம வெட்டுறோமோ அதில் வந்து டோட்டலாக அவங்க சொல்கிற ப்ராப்ளத்தை வந்து மைண்டில் வச்சுக்கூடாது. பேக்கில் கம்ப்ளைண்ட் சொன்னாங்க அப்படின்னா அந்த பேக் போர்ஷனில் மட்டும்தான் நீங்கள் அதை வந்து கரெக்ட் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட்டில் கரெக்ட், ஏன்னா உங்களுக்கு அந்த பேக் பேஸ் பண்ணி தான் நீங்கள் ஃப்ரண்ட் கட் பண்ண போகிறீங்க. அதனால் நீங்கள் அதுக்கு செப்பரேட்டாலாம் தனியாக நீங்கள் வந்து எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் ஆல்டர்னேட் ஆல்ட்ரு பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் பேக் வெட்டும் பொழுது எதுவுமே பண்ண தேவையில்லை. ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி தான் ஸ்லீவு. இப்போ ஆம் ஹோலில் கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு அது வேணால் உங்களுக்கு பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு எல்லாத்தையும் பேஸ் பண்ணி வரும். அப்போ நீங்கள் அந்த மூணு விஷயத்தையுமே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணணும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எதை பேஸ் பண்ணி நம்ம எதை பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட்லாம் வராது. ஏன்னா எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் எவ்வளோ இதானாலும் ஒரு சிலருக்கு வந்து அந்த ப்ளவுஸு ஃபிட்டிங்கு அந்த இது எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக ஒரு சில இது வந்து ரீசன் அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணலாம். சப்போஸ் முடியல அப்படின்னா அந்த ஒருத்தங்க கிட்ட நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கலாம். என்னால் இப்படி பண்ண முடியலைங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி என்னால் கரெக்ட் பண்ண முடியலைங்க, என்னால் இவ்வளோதான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம். அதுக்காக வந்து நம்ம இந்த ஃபீல்டையே வந்து அவாய்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே நமக்கு கிடையாது. அதனால் எந்த விஷயம் யாருக்கு செஞ்சாலும் தைரியமாக செய்யுங்க. ஏன்னா நம்ம பண்ணுற சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். ஏன்னா உங்களுக்கு அந்த தொழிலே தெரியல அப்படின்னா தான் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வரணும். எல்லாம் உங்களுக்கு தெரியுது, சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் ஏன் உங்களால் பண்ண முடியல அப்படிங்கிறது அதை நீங்கள் யோசிங்க. அதை விட்டுட்டு இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு அந்த சின்ன சின்ன மிஸ்டேக் தெரியுது சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அதை கிளியர் பண்ணி தான் நம்ம கொடுக்க ட்ரை பண்ணணும். சப்போஸ் எத்தனை கிளியர் பண்ணாலும் பர்டிகுலர் ஒரு பர்சனுக்கு மட்டும் அந்த ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அவங்க சொல்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது கிடையாது, அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் அதை என்ன பண்ணணும், அவங்கள மட்டும் நீங்கள் எக்ஸ்கியூஸ் கேட்டு என்னால் முடியல, பண்ண முடியல, செய்ய முடியல, இவ்வளோதான் முடியுது அப்படின்னு அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து தைரியமாக எந்த இது பண்ணாலும், எந்த ஒரு ஆல்ட்ரேஷன், எந்த ஒரு மாடல் எது ஸ்டிச் பண்ணாலும் தைரியமாக பண்ணுங்கள். பண் தைரியமாக பண்ணாலே உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நீங்கள் தைக்கிறதும் ஃபினிஷிங் நீட்டாக தான் வரும். அதனால் மனசில் வந்து செய்யலாமா வேண்டாமா அப்படியே இந்த மாதிரியான குழப்பமெல்லாம் எதுவுமே வச்சுக்காதீங்க. அதனால் எப்போவுமே நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டோட நம்ம எவ்வளோ பொறுமையாக இந்த வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். அதனால் ஏன்னா டெய்லரிங் அப்படிங்கிறது வந்து நினச்ச உடனே நம்ம வெட்டி தைச்சி இது பண்ணி முடியாது, அது கொஞ்சம் பொறுமை வேணும். அதனால் நீங்கள் கம்பல்சரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் மனசில் குழப்பம் இது இது இல்லாமல் கான்ஃபிடெண்ட்டாக இந்த ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து சக்ஸஸான ஒர்க்கு, எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் ஈஸியாக செய்யறது, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தைச்சி போடுறது, இது எல்லாமே வந்து வேறு எந்த ஒருத்தர்கிட்ட நம்ம கொடுத்தாலும் அது நடக்காது. அதனால் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இதை செய்யுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.